வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிட்டு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதே மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சிப்பிப்பாறை நாயை பற்றி தான். ஒரு முழு காணொலியாக இருக்கும் போது இந்த சிப்பிப்பாறை நாய் வந்து தோன்றியது அந்த மாதிரி முழுசாக தான் இருக்கும்போது நம்ம நாயை எடுத்துகிட்டு அப்படியே வாக்கிங் போகலான்னு போயிட்டோம். பொதுவாகவே சிப்பிப்பாறை நாய்களாகட்டும் இல்லாட்டி எந்த நாய்களாகட்டும் நம்ம வாக்கிங் எடுக்கிற ஸ்டேஜ்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 8 மாதத்துக்கு மேலே இல்லாட்டி ஒரு 10 மாதங்களுக்கு மேலே தான் நம்ம எடுக்கணும். பிறந்த ஒரு 2 மாதம் அந்த ஸ்டேஜில் நம்ம வாக்கிங் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து வேக்சின் ப்ராப்பராக போடணும். வேக்சின்லேயே ஒரு 2 வேக்சின் இருக்குது. ஒரு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோடனே டிஹெச்பிபிஐன்னு போடுவோம், நோபிவேக்ஸ் 7 in 1, அதை ஃபஸ்ட் டைம் போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ஒரு 45 நாள் அதே இதை பூஸ்டராக போடுவாங்க. அதே மெடிசனை தான் நம்ம திரும்பியும் போடணும். அதுக்கப்புறம் ஏஆர்வின்னு ஒன்று ரேபிஸ் இது இருக்குது, அதையும் போடணும். அந்த மாதிரி போட்டு நம்ம முடித்ததுக்கப்புறம் தான் நம்ம நாய்களை வந்து வெளியில் எப்பயுமே விடணும். எதற்காண்டி இந்த நாய்களை வெளியில் நம்ம எடுத்தோன்னே கூப்பிட்டு போகக்கூடாதுன்னா அதுக்கு வந்து போதிய எதிர்ப்பு சக்தி இருக்காது குட்டி நாய்களுக்கு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம இந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கோம். பொதுவாக எல்லா பேருமே ஃபாலோ பண்ணுற விஷயம் இந்த மாதிரி தான் இருக்கும். தெரியாதவங்க வந்து பப்பியை வந்து ஒரு 2 மாதத்துலேயே நம்ம ஸ்ட்ரீட்டில் அதே மாதிரி ரோட் சைடில் நாய்களை கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. நம்ம வழக்கம் போல் இந்த சிப்பிப்பாறை நாய்களை பற்றி பார்ப்போம். இந்த நாய்கள் பொதுவாகவே தோன்றியது ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நாய்கள் வந்து அதிகமான அளவில் காணப்பட்டிருக்கு. குறிப்பாக வேட்டையாடுறதுக்கு அதிகமான அளவில் பழைய காலகட்டங்களில் நம்ம சிப்பிப்பாறை இனங்கள் வந்து முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. ஏன்னா நம்ம ஒரு சமண முனிவர் குகைன்னுவாங்க, இந்த கீழே கோயில்குடி அந்த மாதிரி மதுரை ஏரியாலலாம் ஒரு குகைகள்லாம் இருக்குது. அந்த குகைகளுக்கு அடியில் பார்த்தோன்னா அந்த பாறையில் நாய் ஓவியம் அந்த மாதிரிலாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பார்க்கவே நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து வரைபடம் சரியாக வரைய தெரிலன்னு தான் நினச்சோம். ஆனால் ஒரு நம்ம பார்த்தது ஒரு 8 வருடம் இல்லாட்டி 2008 பார்த்தேன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது தான் பார்த்தேன். அப்போ நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளுக்கு போதிய அறிவு இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ரீசெண்டாக பார்க்கும்போது ஒரு 2 வருஷத்துக்கு போது தான் பார்த்தேன் இப்படி ஒரு நாய் இனமே இருக்குன்றது. இந்த நாய் இனம் வந்து அதிகமான அளவில் காணப்படுறது தமிழ்நாட்டில் ஒரு சில குறிப்பிட்ட மாவட்டங்களில் தான். இதனுடைய பூர்வீகம்னு பார்த்துட்டிங்கன்னா பொதுவாக இந்த திருநெல்வேலி, தென்காசி, அதுவும் இல்லாமல் விருதுநகர், மதுரை இந்த மாதிரி ஏரியாக்களில் தான் அதிகமான அளவில் காணப்பட்டிருக்கு. தற்போதைக்கு அதிகமான அளவில் உள்ள பரவி இருக்குது. இது ஒரு நன்மையான விஷயந்தான். ஏன்னா எல்லா மாவட்டங்கள்லையும் இப்போ இருக்க சூழ்நிலையில் அதிகமாகவே பரவி வந்துகிட்ருக்கு. நாய்களை இனப்பெருக்கம் செஞ்சு வியாபாரம் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஏன்னா ஒரு இடங்களில் மட்டும் ஒரு குட்டி இருந்துச்சுன்னா அது எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, எந்த விதமான பிரம்மாண்டம் இல்லை. ஏன்னா வெளிநாட்டு இன நாய்கள்லாம் வந்து இப்போதைக்கு வெளிநாட்டிலிருந்து நம்ம ஊரில் வந்து முழு ஆளுமையோடு இருந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம நாட்டு இன நாய்கள் வந்து அழிஞ்சிக்கிட்டே போகுது. இது ஒரு 2010லேருந்து ஒரு 2015 வரையும் இந்த நாய்களோட விலை எல்லாமே ரொம்ப அதிகமான அளவில் இருந்துச்சு. ஆனால் தற்போதைக்கு அப்படி இல்லை. ஒரு சில பேர் நல்ல ஆட்களும் இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சில பேர் வந்து கெட்டவங்களும் இருக்காங்க. கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது, அதிகமான லாபத்துக்கு விற்கணும் இல்லாட்டி அதிகமான பணத்திற்காக விற்கணுன்றதுக்காண்டி அவங்க வந்து அதிகமான விலையை நிர்ணயிக்கிறாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. விலை ஒரு ப்ரைஸ் சொல்லுவோம், அதிலேருந்து கொஞ்சம் கம்மி பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருப்போம். ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க கான்சன்ட்ரேட் பண்ண போகிறது என்னென்னா, நம்ம ஏதோ ஒரு நேமுன்னு சொல்லுவாங்க. இப்போ ஜல்லிக்கட்டுலாம் வளர்த்தாங்கன்னா என்னோடய மாடு வந்து ப்ரைஸ் அடிச்சிருச்சு அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நம்ம நாய் வளர்க்குறதும். ஏன்னா நம்ம குட்டி இன்னொருத்தவங்கள்ட்ட இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம நாய் இப்போ ஒரு 32 இன்ச்சு உயரம் இருக்குன்னா நம்ம நாயை பார்த்து அவங்க வளர்க்குறாங்க. அந்த நாயும் நல்லாவே வளர்ந்து வருது. அதுவும் இல்லாமல் கார்டிங் பர்பஸ்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோவோட எண்டை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நாய் கார்டிங் பண்ணதெல்லாம் ரொம்பவும் பக்காவாக பண்ணியிருப்பேன். ஏன்னா இவனோட வயசுன்னு பார்த்திங்கன்னா 10 மாதம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இவன் செய்கிற வேலை எல்லாமே செம்மையாக செய்கிறான். ஏன்னா பக்கத்து வீட்டில் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் தொங்குச்சாரன்டுவாங்க. தொங்குச்சாரம் போடும்போது அவருடைய கால் வந்து கீழே வந்து தெரிஞ்சிச்சு. அந்த சமயம் வந்து இவன் குலைச்சிக்கிட்டே இருந்தான். அதை பார்க்கவே ரொம்பவே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நாய்கள் பொதுவாகவே இந்த அளவுக்கு அறிவாக இருக்குமான்னு தெரியாது. கார்டிங் பர்பஸில் சொல்கிறேன். இப்போ தெருநாயில் ஒரு சில நாய் குலைக்கும், ஒரு சில நாய் குலைக்காது. ஆனால் இந்த வேட்டை நாய் வந்து ரொம்பவும் நல்லாவே குலைச்சிச்சு. பார்க்கவும் ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. இந்த சிப்பிப்பாறை நாயை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா பல விதமான நிறங்கள் இருக்குது. நிறங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பேர் வரும். பருக்கி, அப்புறம் சந்தன பிள்ளைன்னுவாங்க, அப்புறம் மயிலைன்டுவாங்க, வெள்ளை கலரில் இருந்துச்சுன்னா மயில், அப்புறம் செம்மர நாயின்டுவாங்க. அது செம்மரம்னா டார்க் ப்ரௌனாக இருக்கும். அந்த மாதிரி கலரை வச்சு தான் அவங்க அந்த மாதிரி பிரிக்கிறாங்க. அப்புறம் கன்னி, கருங்கன்னி, இந்த மாதிரி ஒவ்வொரு கலரை வச்சும் ஒவ்வொரு விதமான நாயினுடைய பேர்களையும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் மொத்தத்துக்கு எல்லாமே ஒரு சிப்பிப்பாறை நாய்கள் தான். இதனுடைய தோற்றம்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே ஒல்லியான இதில் தான் இருக்கும். ஒல்லியாக இருக்குன்றதுனால அது ரொம்ப வீக்காக இருக்குது, அதுக்கு சாப்பாடே போட மாட்டாங்கன்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் முடிவெடுக்கக்கூடாது. நம்ம ஸ்கூபிக்கு வழக்கமாக நம்ம கொடுக்குறது ஒரு 150 கிராம்லேருந்து 200 கிராம் வரையும் சிக்கன் கொடுப்போம். அதோட ரைஸும் கொடுப்போம். அப்படி கொடுக்குறனால தான் அவன் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன். அதுவும் இல்லாமல் இவன் அடிக்கடி ஓடி ஆடி விளாடுற ஒரு ஆள். அப்பார்ட்மெண்ட்டு கொஞ்சம் அடைச்சி போட்டு வளர்க்குற ஒரு ப்ரீடு கிடையாது. பொதுவாகவே இந்த பொமேரியன் அப்புறம் இந்த மாதிரி நாய்கள்னால் சிட்ஸு இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நாய்கள்லாம் நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே வளர்க்கலாம். ஆனால் இவங்களை இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வளர்க்க முடியாது. கொஞ்சம் ஃப்ரீ ரன்வே அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இவங்களை வளர்க்கலாம். பொதுவாக இவங்க வந்து எப்பொழுதுமே கட்டி போடணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம தற்போதைய சூழ்நிலைக்கு கட்டி போடுவோம். அதுக்கப்புறம் காலை அப்புறம் மாலை நேரங்களில் நம்ம வாக்கிங் கூப்பிட்டு போவோம். இதான் நடைமுறையில் நடந்துகிட்ருக்கு நம்ம நாய்க்கு வந்து. இதனுடைய முடி இந்த கோட்டிங்லாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவும் ஷார்ட் கோட்டுன்னுவாங்க. அதுவும் இல்லாமல் முடியே நம்மளுக்கு வெளியில் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ ஒரு சில நாய்களுக்கெலாம் முடி அதிகமான அளவில் உதிரும், இதுக்கு அந்த மாதிரி உதிராது. இது நாட்டின நாய்கள்னால அந்த ஒரு காரணத்தினால இருக்கும். அதுவும் இல்லாமல் இதுக்கு வந்து சாப்பாடு செலவு வந்து ரொம்ப கம்மி. இப்போ ஒரு நாளைக்கு நம்ம தயிர் சோறு போட்டாலும் சாப்பிட்டுக்குறோம். அடுத்த நாள் நம்ம வந்து சிக்கன் ரைஸ் போட்டாலும் சாப்பிட்டுக்கிறோம். இந்த சிக்கன் ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கறியை வந்து பொதுவாகவே வேக வச்சு அப்படியே மஞ்சள் பொடி லைட்டாக போட்டு சோறில் போட்டு அப்படியே கொடுத்தோம்னாலே போதும். இதுக்கு நம்ம பெரிய அளவுலலாம் செய்யணும்னு ஒரு அவசியமே இல்லை. இதுக்கு நோய் மேலாண்மையும் பார்த்துட்டிங்கன்னா நோய் வந்து கம்மியான அளவில் தான் தாக்கப்படும். குறிப்பாக இந்த பார்வோ அப்படி இப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம வரக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் நம்ம வந்து வேக்சினை ப்ராப்பராக போட்டுட்டு வரணும். கண்டிப்பான முறையில் நீங்களும் வேக்சினை ப்ராப்பராக போடுங்க. நீங்கள் எந்த நாய் வளர்த்தாலும் சரி, அது ரொம்பவும் ஒரு நல்ல விஷயம். அப்படி நம்ம தவிர்த்துட்டோம்னா அது வந்து நோய்களுக்கு நம்ம கொடுக்குற இடமாயிரும். அதனால் நம்ம கண்டிப்பான முறையில் நல்ல மருந்துகளை இது பண்ணுவோம். அப்புறம் இந்த நாய்களை பொறுத்த வரைக்கும் என்ன குணாதிசயங்கள்னால் நல்லா ஓடும். அதுவும் இல்லாமல் நல்லா ஒரு வேட்டையாடும் தன்மையை கொண்டது பழைய காலகட்டங்களில். ஆனால் தற்போதைக்கு இந்த நாய்கள் எல்லாமே இந்த காவல் மற்றும் விளையாட்டுக்காக தான் அதிகமான அளவில் காணப்படுது. நம்ம ஸ்கூபியை பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஒரு நல்லாவே விளையாடுவேன். ஏன்னா ஊடலில் கல்லெல்லாம் தூக்கி போட்டோம், அந்த கல்லெல்லாம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. ஆனால் வீடியோலாம் கவர் பண்ண முடியல. திரும்ப ஒரு கல்லை தூக்கி போட்டோம், அதுக்கப்புறம் அவனே ஓடி போய் எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ தான் நம்ம நாய் வந்து அந்த பெயிண்டரை பார்த்து குலைக்கிற ஒரு வீடியோவாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த பெயிண்டருடைய கால் மட்டும் கீழே தெரியும். அப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் இவன் குலைக்கிறதும் அவர் எட்டி கூட பார்த்துருக்க மாட்டார். அந்தளவுக்கு இதனுடைய கார்டிங் ரொம்பவும் பக்காவாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதுவும் இல்லாமல் நம்மள்ட்ட நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற அந்த பச்சை கலர் வீட்டு பக்கத்தில் கால் தெரியும். அப்படியே இவன் குலைச்சிட்டே இருப்பான் பார்த்தா இதான் நடந்துச்சு. நம்மள்ட்ட சிப்பிப்பாறை நாய்க்குட்டி இருக்குது. உங்களுக்கு தேவையான கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்புறம் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றி. அதுவும் இல்லாமல் நம்மளுடைய நாய் எல்லாமே ரெட்டை குறுக்கு நாய்கள் தான். இதனுடைய குட்டிகளும் அதே அம்சத்தை தான் சேர்ந்து வரும். உங்களுக்கு குட்டிகள் எதுவும் வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.